ரசாயன உணவு முறைகளை தடுத்து இயற்கை முறைக்கு அனைவரையும் மாற்றும் நோக்கில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்கள் இருநூறு விவசாயிகளுக்கு பாரம்பரிய விதை நெல் பகிர்வு அளிக்கப்படும் விதைகள் மற்றும் உணவு திருவிழா கோபிசெட்டிப்பாளையத்தில் முதன்முறையாக வரும் இருபது அன்று நடைபெறுகிறது. கோபிசெட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் தகவல். கோபிசெட்டிப்பாளையம் லா கள்ளிப்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் வருகிற இருபதாம் தேதி கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா நடத்துவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு நிர்வாகி சதீஷ் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
ராமையாமல் திருமண மண்டபம், கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டத்தில் கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவுத் திருவிழா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலும் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பிலும் ஒருங்கிணைத்து நடத்தப்படுகிறது. இதனுடைய முக்கியமான நோக்கம் கொங்கு மண்டல பகுதியில் இருக்கக்கூடிய பாரம்பரிய நாட்டு ரக மரபு விதைகளை மீட்டெடுப்பது, அதை பயிர் செய்து பாதுகாத்து வரும் விவசாயிகளையும் இயற்கை ஆர்வலர்களையும் ஒருங்கிணைப்பது, அதனுடன் நில்லாமல் மேலும் அந்த விதைகளை மக்களிடமும் விவசாயிகளிடமும் பகிர் பகிர்வு செய்து உணவுப் பொருளாக உற்பத்தி செய்து உணவு சாப்பிடும் வகையில் பல்வேறு உணவுகளாக கொடுத்து இந்த திருவிழாவை நடத்துகிறோம். இதில் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை ஆர்வலர்கள், பாரம்பரியத்தின் மீது அக்கறையுள்ள அனைவரையும் வந்து இதில் இந்த நிகழ்வில் திருவிழாவில் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்வது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட விதை கண்காட்சிகளும் விதை விற்பனையும் நடக்குது. உணவும் பல்வேறு வகையில் இயற்கை வழியில் அமைஞ்ச ம அமைஞ்ச முறையில் உணவுகளையும் வந்து கொடுக்குறோம். அந்த உணவுகளை வேறு எங்கேயும் இந்த மாதிரியான ஒரு இடத்துல பார்க்க முடியாது. அது ஒரு புதுவிதமாக நாம் இங்கே ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இதை வந்து இந்த பகுதி மக்கள் இல்லாமல் இந்த தகவல் வெளியிலையும் தங்கள் செய்திகள் மூலிமா கொண்டு போய் சேர்த்து மக்கள் அனைவரும் அதை தெரிஞ்சுக்கிட்டு வரணும். ஆயிரம் வகையான நெல் வகைகளை வந்து காட்சிப்படுத்துகிறோம். கிரியேட் அமைப்பின் மூலியமாக இரநூறு விவசாயிகளுக்கு நெல் பகிர்வு கொடுக்குறோம். தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளிலிருந்து மாணவ மாணவிகளை இங்கே இந்த இயற்கையை பற்றின, இயற்கை விவசாயத்தை பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தி விவாதத்தில் பங்கெடுத்து அவர்களுக்கான சிறப்பூட்டல் செய்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய முன்னோடி விவசாயி சுந்தராமன் ஐயா அவர்களுக்கு அவர்கள் தலைமையில் நடக்குது. அவர்களுக்கு நினைவு பரிசு கொடுத்தும் அவர்களே வந்து சிறப்பிக்கிறோம். ஸோ இந்த நிகழ்வு அப்படின்றது வந்து இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடக்கிறது. இயற்கை பாரம்பரிய விவசாய முறையை முறையையும் அதை சார்ந்த உணவு முறையையும் ஊக்குவித்து அதில் இருக்கக்கூடிய இயங்கி வந்துட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளையும் விற்பனையாளர்களையும் மக்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு ஒருங்கிணைப்பு மையமாக இந்த திருவிழா நடக்கும். மட்டும் அது அதுக்கு தாண்டி ரசாயன விவசாயத்தில் இங்கே வந்து நஞ்சா போயிட்டுருக்க உணவு முறை அந்தைய தடுத்து அதிலிருந்து இயற்கை முறைக்கு அனைவரையும் மாற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இளைய தலைமுறை வந்து இந்த இயற்கை பாரம்பரியத்துக்குள்ளே வரணும் அப்படின்ற நோக்கத்தில் முக்கியமாக இந்த திருவிழாக்கள் நடக்குது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய பள்ளி, கல்லூரி, இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், மக்கள் எல்லோரிடம் இந்த செய்தியை கொண்டு சேர்த்து அவங்களால பங்கெடுக்க தங்களெல்லாம் வந்து உதவணும்னு கேட்டுக்கிறோம்.